அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்துல் மாயிதாவுடைய 90வது வசனத்திலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? உங்களுடைய வாலிப பருவத்திலே நீங்கள் வெற்றியாளர்களாக மாற வேண்டுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், விலகி இருங்கள் இதை விட்டு. ஹம்ர் என்ன? சாராயம், போதை, மது, ஹம்ர், வல் மைசிர் சூதாட்டம், ஆங்கிலத்திலே கேம்லிங், வல் அஸ்லாம் வல் அன்சாபு வல் அஸ்லாம். இதுவெல்லாம் அந்த காலத்திலே இருந்த பழக்க வழக்கங்கள், அந்த காலத்திலே இருந்த விளையாட்டுகள். இவை எல்லாவற்றையும் அல்லாஹ் தடை செய்கிறான். இவை எல்லாம் ஷைத்தானுடைய செயல்கள். ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்றால் விலகி இருங்கள். ஆனால் பார்க்கிறோம், கல்லூரிகளிலே, அதுவும் குறிப்பாக விடுதிகளிலே தங்கி தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களின் நிலைமைகளை பார்க்கிறோம். என்ன செய்கிறார்கள்? நைட் ஆச்சுன்னு சொன்னா டாஸ்மார்க்கில் ஒதுங்கி பாட்டில வாங்கி பேக்குக்குள்ள போட்டு ஹாஸ்டலுக்கு தெரியாம கொண்டு போய், ஆம், கணக்கிட்டு பாருங்கள், ஹாஸ்டலிலே தங்கி படிக்கக்கூடிய வாலிபர்களிடத்திலே கேளுங்கள், நடக்கிறது. யார் செய்கிறான்? எந்த ஒரு மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட காரியமாக கருதி கொண்டு, எந்த ஒரு மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட காரியமாக இருக்கிறதோ அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் மது குடிக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஷைத்தானுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய எதிரியான ஷைத்தான் எதை விரும்புகிறான் தெரியுமா? இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தா. உங்களுக்கு மத்தியிலே பகைமையை, உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பை ஷைத்தான் ஏற்படுத்த விரும்புகிறான். எதிலே? ஃபில் ஹம்ரி வல் மைசிர், சாராயத்திலே, போதை தரக்கூடிய வஸ்துகளிலே, வல் மைசிர் சூதாட்டங்களிலே, வயசுத்துக்கும் அன் திக்ரில்லாஹ் வ அனிஸ் ஸலாஹ் ஃபஹல் அன்தும் முன்தஹூன். அவன் தொழுகையை விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான். விழிப்படைய மாட்டீர்களா?
யார் கேட்கிறார்? அல்லாஹ் கேட்கிறான். வாலிபர்களை விழித்துக் கொள்ளுங்கள், இது ஷைத்தானுடைய செயல்கள். யாரை அல்லாஹ் சபித்தானோ, யாரை அல்லாஹ் விரட்டினானோ, யாருடைய சாபம் மறுமை வரை இருக்குமோ, யார் நரகவாதி என்று எழுதி கொடுக்கப்பட்டதோ அந்த ஷைத்தானும் இதைத்தான் ஏவுகிறான். ஆனால் இந்த பருவம் அப்படித்தான் கண்ணியத்துக்குரியவர்களே, எதையெல்லாம் தேடக்கூடாதோ அதையெல்லாம் தேடும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களோ அதையெல்லாம் செய்ய சொல்லும். அப்படித்தானே? அப்படித்தானே? லா இலாஹ இல்லல்லாஹ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹம்ரி அஷ்ரத்தன். 10 விஷயங்களிலே ஹம்ரிலே அல்லாஹ்வுடைய தூதர் சாபமிட்டார்கள். மதுவை காய்ச்சுபவன், மதுவை காய்ச்சுபவன், மதுவிற்கு உதவி செய்வ, காய்ச்சுவதற்கு உதவி செய்பவன், மதுவை குடிப்பவன், மதுவை சுமப்பவன், மதுவை சுமந்து கொண்டிருப்பவன், அதை விற்பவன், அதில் விற்பதால் வரக்கூடிய லாபத்தை சாப்பிடுபவன், அதை விற்பதற்கு உதவி செய்பவன், இப்படி எண்ணிக்கொண்டே போகுங்கள். மதுவை குறித்து என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது, ரசூலுடைய சாபம் உண்டாகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم من شرب الخمر وسكر لم تقبل له صلاة 40 صباحا. யார் மது குடித்து போதையிலே இருக்கிறானோ, போதையிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே அந்த மது குடித்ததற்காக தௌபா செய்யவில்லையோ, அவனுடைய 40 நாட்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கவே படாது. இன்னைக்கு மது குடிப்பவர்கள் தொழுகிறதே கிடையாது. எப்படி கேட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க? அதுதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத, ஏன் தொழுகணுங்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்து வ இன் மாத தகலன் நார், அவன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்காமல் அந்த குற்றத்திலேயே மரணித்தால் அவன் நரகத்திலே நுழைவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஃபஇன் தாப தாபல்லாஹு அலைஹி, அவன் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு வந்தால் அல்லாஹ் மன்னிக்கிறான், அல்லாஹ் மன்னிக்கிறான். எத்தனாவது மன்னிப்பு? எத்தனாவது மன்னிப்பு? எத்தனாவது மன்னிப்பு? முதல் மன்னிப்பு. அடுத்து வஇன் ஆத, மறுபடியும் அறியாமல் திரும்பினான், ஃபஷரிப ஃபசகிர லம் துக்பல் லஹு ஸலாத்துன் 40 ஸபாஹன் ஃபஇன் மாத தகல அன்னார். மறுபடியும் மது குடிக்கிறான், மறுபடியும் அவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்கவில்லை, 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் இறந்தால் தௌபா கேட்காமல் நரகத்திலே நுழைவான், தௌபா கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். எத்தனாவது மன்னிப்பு?
எத்தனாவது மன்னிப்பு? இரண்டாவது மன்னிப்பு. وَإِنْ عَادَ فَشَرِبَ فَسَكِرَ لَمْ تُقْبَلْ لَهُ صَلَاةٌ 40 صَبَاحًا. மறுபடியும் மது குடிக்கிறான், திரும்பி மறுபடியும் மது அருந்துகிறான், தௌபா கேட்கவில்லை, 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் தௌபா கேட்காமல் இறந்தால் நரகத்திலே நுழைவான். தௌபா கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். எத்தனாவது முறை? மூணாவதா நாலாவதா? فَإِنْ عَادَ وَإِنْ عَادَ كَانَ حَقًّا عَلَى اللَّهِ أَنْ يَسْقِيَهُ مِنْ ذَرَغَةِ الْخَبَالِ يَوْمَ الْقِيَامَةِ. மூன்று முறை. முதல் முறை குடிச்ச, தௌபா கேட்கல, அல்லது தௌபா கேட்ட அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். ரெண்டாவது முறையும் குடிச்ச, தௌபா கேட்கல அல்லது கேட்ட அல்லாஹ் மன்னிப்பான், அல்லது நரகத்திலே நுழைவாய் தௌபா கேட்காமல் இருந்தால். மூணாவது முறைதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. மூன்றாவது முறைதான் கடைசி வாய்ப்பு. அதற்குள் அவன் அந்த மது பழக்கத்தை விட்டு திருந்தாமல், அல்லாஹ் இடத்திலே தௌபா கேட்டு திருந்தாமல் இருந்தால் முடிஞ்சிச்சு கதை, அவ்வளவுதான். அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான் நரகவாதிகளுடைய சீலையும் சலத்தையும் அவனுடைய வாயிலே ஊற்றுவதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். தெரியுமா வாலிபர்களுக்கு நரகத்தை பற்றி அச்சம் தெரியுமா? நரகத்திலே இந்த சீலையும் சலத்தையும் பற்றி தெரியுமா? லவ் அன்ன கத்துரத்தம் மின் கஸ்ஸாக் சுப்பத் அலா அஹ்லில் அர்தி லஅஃஸதத் மஆயிஷஹா. நரகத்திலே கொடுக்கப்படக்கூடிய அந்த பானத்தின் ஒரு சொட்டு இந்த பூமியிலே விழுந்தால் போதும், இந்த பூமியிலே எந்த புல் பூண்டும் முளைக்காது. அந்த சீலையும் சலத்தையும் அவனுக்கு கொடுப்பதற்கு அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னைக்கு பார்க்கிறோம் வாலிபர்களை, சாராயம் குடிக்கிறது ஹராம் தாங்க, ஆனா எது குடிக்கிறது ஹராம் இல்லையா? பீரு குடிக்கிறது ஹராம் இல்லையா? ஏங்க சாராயம் குடிக்கிறது தாங்க ஹராமு. அல்லாஹ் ஹம்ருன்னு தான் சொல்லியிருக்கான் குர்ஆன்ல. சிகரெட்டு குடிக்கிறது ஹராமா? எங்கேயாவது குர்ஆன் ஹதீஸ்ல சிகரெட்டு பிடிக்கிறது ஹராம்னு வசனம் குர்ஆன் ஆயத்து ஹதீஸ் ஏதாவது இருக்கா? இருந்தா கொண்டு வாங்க பார்ப்போம், உடனே இன்னைக்கே விட்டுறேன். ஏங்க சிகரெட்டு பிடிக்கிறது கூட ஏதோ தப்பு தாங்க, பான் போடுறது என்னங்க தப்பு இருக்கு? ஏங்க சிகரெட்டு குடிக்கிறது தப்பு தாங்க, ஹம்ரு குடிக்கிறதும் தப்பு தாங்க, குட்கா போட்டுக்கலாம் அப்பதாங்க செரிக்குது உடம்புல.
லா இலாஹ இல்லல்லாஹ். இல்லை இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ஹம்ருக்கு விளக்கம் சொன்னார்கள். குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராம். எந்த ஒரு குடிபானத்திலே மயக்கம் இருக்கிறதோ, மா ஹாமரல் அக்ல் வஹுவ ஹம்ருன், எது மூளையை மயக்கடிக்கிறதோ அதுவெல்லாம் ஹம்ரை சேரும். சிகரெட்டு பிடிக்கிறது ஹம்ருதான், சிகரெட்டு பிடிக்கிறது ஹம்ருதான், பான் போடுவது ஹம்ருதான். வேற என்ன இருக்கு? குட்கா, வேற லா இலாஹ இல்லல்லாஹ். எண்ணிக்கொண்டே போகுங்கள். எதுவெல்லாம் போதை தருகிறதோ, எதுவெல்லாம் மூளையை மயக்கடிக்கிறதோ அதை குடிப்பது ஹம்ரு. நரக நெருப்பின் ஜலத்தை அவன் குடித்துக் கொண்டிருக்கிறான், நரக நெருப்பை சுவைத்துக் கொண்டிருக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ். வாலிபர்களே, உங்களுக்கு உணர்வில்லை. வாலிபர்களே, உங்களுக்கு ரோஷம் இல்லை. உங்கள் வீடுகளிலே உங்கள் தந்தை மது குடிக்கலாம், நான் கேள்விப்படுகிறேன். உங்கள் மாமி மகன் மது குடிக்கலாம், அல்லது உங்கள் சகோதரனின் மகன் மது குடித்துக் கொண்டிருக்கலாம். இது போன்ற போதை பழக்க வழக்கங்களில் அடிமையாக இருக்கலாம். தடுப்பதற்கு துணிவு இருக்கிறதா? அதை எடுத்து கூறுவதற்கு துணிவு இருக்கிறதா? அப்படி என்றால் நீ எல்லாம் நானெல்லாம் என்ன வாலிபன், ஒரு கம்பை எடுத்து ஊனிச்செல், அதற்குத்தான் நாம் தகுதியானவர்கள். உனக்கு அல்லாஹ் எதற்கு வீரத்தை கொடுத்திருக்கிறான்? உனக்கு அல்லாஹ் எதற்கு இந்த வயதிலே எதையும் செய்யக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கிறான்? லா இலாஹ இல்லல்லாஹ். உங்கள் குடும்பத்திலே ஒருவன் மது குடித்தால் அவனை செருப்பால் அடியுங்கள், அவனை வீட்டை விட்டு துரத்துங்கள், அவனுக்கு உணவு கொடுக்காதீர்கள். உணவு கொடுத்தால் அந்த குற்றத்திற்கு நீங்களும் ஆளாவீர்கள். தவறு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தவற்றை தடுப்பதற்கு வழிகளை ஏற்படுத்தவில்லை என்றால் அந்த தவறை அவர்கள் செய்தாலும் அந்த தவறுடைய பாவம் உங்களையும் சேரும். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு மனைவிமார்களே ஊத்தி கொடுக்கிறாங்க, மனைவிமார்களே ஊத்தி கொடுக்கிறாங்க. கணவன் என்ன செய்யறது சொல்லி சொல்லி பார்த்தா கேட்க மாட்டேங்கிறான். இது கேட்டாதான் அடங்குறான், அல்லது சண்டை போட்டு கிடக்கிறான். இரவுல வந்தா இதை குடிச்சா தூங்கவாது செய்யறான்னு சொல்லி இன்னைக்கு கிராமங்களிலே, நகரங்களிலே, குறிப்பாக கிராமங்களிலே வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள், நான் பார்த்திருக்கிறேன். ஒரு கிராமத்துக்கு போனோம் அழைப்பு பணிக்காக. அந்த கிராமத்துல கவுன்சிலர் வந்து எலெக்ஷன்ல செலச்சிட்டார், ஜெயிச்சிட்டாரு. என்ன வச்சாங்க தெரியுமா? கல்லு ஃப்ரீ, ஒவ்வொரு வீட்டுக்கும் பாட்டில் பாட்டிலா இறங்கி இறங்கி தன்னுடைய கையால் கொடுக்கிறார். புர்கா அணிந்திருக்கக்கூடிய ஒரு பெண் அதை வாங்கி செல்கிறார் வீட்டுக்கு.
என்ன செய்வது சமூகத்தை? யார் சென்று தடுப்பது இந்த குற்றங்களை? யார் செய்து அந்த மக்களுக்கு இதனுடைய விபரீதத்தை எடுத்துரைப்பது? அதுக்கெல்லாம் தாடி வச்ச ஆலிம்சாக்கள் இருக்காங்க, அதுக்கெல்லாம் ஜிப்பா போட்டு தலைப்பாக்கட்டின ஆலிம்சாக்கள் இருக்காங்க. அவங்க போய் ஏதாவது செஞ்சுப்பாங்க. நம்ம வேலை படிக்கிற வேலையே தலைக்கு மேல இருக்கு. புத்தகத்தை கொடுக்க சொன்னா ஒரு மலை மூட்டையை கொடுத்துருக்கானுங்க, அதை படிக்கிறதுக்கு நமக்கு வேலை இல்லை. இதை விட்டு போட்டு தாவா அழைப்பு பண்ணி அவன்கிட்ட போய் ஹம்ரை பத்தி சொல்றது, அவன்கிட்ட போய் சிகரெட்டை பத்தி சொல்றது. அவன் சிகரெட்டை பத்தி சொன்னா நம்ம பக்கமே வர மாட்டேங்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ். ஆம், உம்மத்திலே 100% வாலிபர்களில் 90% வாலிபர்கள் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். எழுதி கொள்ளுங்கள் உள்ளத்திலே. மறைவாக செய்யலாம், வெளிப்படையாக செய்யலாம். இதை விட ஒரு கேவலம் என்ன தெரியுமா? நான் பார்க்கிறேன், நீங்க எல்லாம் பார்த்திருக்கலாம். ஜிப்பா போட்டுட்டு தாடிய பெருசா வச்சுக்கிட்டு கையில சிகரெட்டை வாயில ஊதிட்டு போனா நம்மளை மாதிரி யாராவது பார்த்துட்டா அப்படியே பின்னாடி போகுது கையு. பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? குறிப்பா இந்த தப்லீகர் அறியாம இருப்பாங்களே, அந்த மக்களை பார்த்திருக்கலாம். அப்பந்தான் தொழுதுட்டு வந்திருப்பான், நேரா பீடி கடையில போய் நிற்பான். அப்பந்தான் தாவ தலைப்பு பணியுமா அங்க ஒரு தாவ தலைப்பு பணி நடந்துட்டு இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ். சமூகமா இது? இதை ஒழிக்கத்தானே இஸ்லாம் வந்தது. அதையே முஸ்லிம்கள் இஸ்லாமாக செய்து கொண்டிருக்கிறார்களே. ஒரு பள்ளி இமாமு, ஒரு பள்ளி இமாமு, என் வாழ்க்கையில் நடந்ததா இன்னைக்கு பயானு. ஒரு பள்ளி இமாமு தொழுகைக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி குர்ஆனை ஓதிட்டு சிகரெட் எடுத்து வாயில பத்த வச்சுட்டு அதுக்கப்புறம் பிஸ்மில்லான்னு ஒழு செஞ்சுட்டு பள்ளியில போய் தொழுகிறார், இமாம தூக்கிறார். இவருக்கு பின்னால் நின்றால் தொழுகை கூடுமா? கூடலாம். ஆனால் இவர் இமாமாக நிற்பதற்கு தகுதியானவரா? லா இலாஹ இல்லல்லாஹ். இவர் துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பானா? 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 ஹராமை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே செய்த துஆக்கள் அல்லாஹ்விடத்தே தடை செய்யப்படும். நம்புறீங்களா இல்லையா? ஆதாரம் வேண்டுமா? என்ன ஆதாரம்? பாலைவனத்திலே ஒருவர் பயணம் செய்கிறார், பயண களைப்பிலே இருக்கிறார். அவர் பயண களைப்பிலே வேதனையை அல்லாஹுவை அழைத்து பிரார்த்தனை செய்கிறார், யா அல்லாஹ் உதவி செய் என்று. அவனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான்? ஷராபுஹு ஹராமுன் வலிபாசுஹு ஹராமுன் வதஆமுஹு ஹராமுன். அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராம், அவன் போட்டிருக்கக்கூடிய ஆடை ஹராம், அவன் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹராம். இந்த நிலையிலே இவன் அல்லாஹுவை அழைத்தால் அந்த அழைப்பை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்ளுவான்?
சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். புரிந்ததா? விளங்கியதா? மது குடிப்பது ஹராமா ஹலாலா? ஹராமா ஹலாலா? அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட ஹராம். புகை பிடிப்பது ஹராமா ஹலாலா? ஹராமா ஹலாலா? ஹராம். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். யோசித்து பாருங்கள்.